ஐயா, இன்னைக்கு பெரும்பாலான மக்கள் மத்தாப்பு கவர்ச்சியில மயங்கித்தாங்க கிடக்குறான். உலகத்திலேயே கேவலமான விஷயம் எது தெரியுமா? கவர்ச்சின்னு தெரிஞ்சும் அதை போய் பார்க்கறான் பாருங்க, அதுதாங்க கேவலமான விஷயம். இப்போ என்னெல்லாம் பாருங்க, பொண்ணு பார்க்க வந்தாங்க. நான் எப்படி இருக்கேன்? நச்ன்னு நமீதா மாதிரி இருக்கேன், புஷ்ஷுன்னு குஷ்பு மாதிரி இருக்கேன். என்ன பார்த்து மாப்பிள்ளையோட அம்மா பிள்ளை கொஞ்சம் ரோட் ரோலர் மாதிரி இருக்கேன்ருச்சு. ஏன்னா கோபம் வருமா வராதா? இப்ப அது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்க. ஏன்னா ரோட் ரோலர்னு சொல்லிச்சுல, படுக்க வச்சு உருண்டுட்டேன். ஐயா
நீ ஏன் கை தட்டுன்னு எனக்கு தெரியும். நீயே ஒன்னு அஜித் குமார்னு நினைச்சிட்டு இருக்கும் போது அந்த ஏன் நினைக்காது ஐயா?
ஐயா, திருச்சியில ஒரு நகைக்கடை திறந்தாங்க. நகைக்கடை திறப்பு விழாக்கு நமீதா வர்றாங்க. நமீதா வர்றாங்கன்னு உடனே திருச்சியே பெரிய டிராபிக் ஜாம். வண்டி போகவும் வழி இல்லை, வரவும் வழி இல்லை. இப்ப அங்க என்ன பிரச்சனைனா, நமீதாக்கா தலவாணிக்கு உர ஓட்ட மாதிரி சுடிதார முழுக்க மூடிட்டு வந்துருச்சு. அதுல இந்த இளவட்டங்களுக்கு ஒரு கவலையும் இல்லை. 60 வயசு கிழம் ஒரு பாய்சன் இருந்தா குடுமா, குடிச்சிட்டு சாவுறேன், இதை பாக்குறதுக்கா இங்க வந்தேன் அப்படிங்குது. அப்படி இருக்கு இன்னைக்கு கவர்ச்சியில மயங்கி போய்.
இப்படி பக்கத்துல உட்கார்ந்து போய் சொல்லக்கூடாது, சூப்பர் பிகர் சூப்பர் பிகர்னு. நான் ஒரு அல்டிமேட் ஸ்டார் அஜித் குமார் மாதிரி இருக்கேன் நீங்களே சொன்ன பிறகு இவங்க அசின் மாதிரி கூட இல்ல, பிசின் மாதிரி இருக்கு.
பார்த்து வெளியில போ. உன்னையெல்லாம் நீ அஜித் குமார்னு சொல்லிட்டு காட்டாத தலை தலை ரசிக வந்தானா நீ தலையே காட்ட முடியாது.
ஐயா,
அதனால தான் ஐயா சொல்றேன், எல்லாரும் இந்த கவர்ச்சிக்கு மயங்கினதுனால எல்லா மக்களும் கவர்ச்சியில மயங்கி போதாயா கிடக்குறான். நான் சாத்தூர்ல ராமசாமி நாயுடு கல்லூரிங்கிற கல்லூரியில 3வது வருஷம் படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் இயரு செகண்ட் இயர் படிக்கும் போதெல்லாம் இந்த 1/2 லிட்டர் விளக்கெண்ணையை எடுத்து நல்ல குழு குழு குழுன்னு தேய்ச்சி ரெண்டா நேர் உச்சி எடுத்து பிரிச்சு, இந்த பக்கம் ஒரு பின்னலு, இந்த பக்கம் ஒரு பின்னலு, இங்க ஒரு பச்சை ரிப்பனு, இங்க ஒரு சிவப்பு ரிப்பனு, ரெண்டு பக்கமும் ரெண்டு குஞ்சம், கழுத்துல ஒரு சின்ன காசு மாலை, திருஷ்டி பற்றக்கூடாதுன்னு கணத்துல ஒரு கருப்பு மை வச்சுட்டு காலேஜுக்கு மகாலட்சுமி மாதிரி போவேன்யா. ஒரு பயம் மதிக்க மாட்டானே. இப்போ 3வது வருஷம் குரங்கு மாதிரி முன்னாடி வெட்டி.
இன்னொன்னு, நீங்கள் வந்து சீவி சிங்காரித்துக் கொண்டு மலர் வைத்துக் கொண்டு பட்டாடை உடுத்தி சென்றது உங்களை அழகுபடுத்திக் கொண்டது நீங்கள் அழகாக இருப்பதற்கா இல்லை அடுத்தவர்கள் பார்ப்பதற்கா? ஆக நீங்களே தன்னை அடுத்தவர்கள் ஆண்கள் பார்க்க வேண்டும் என்று நினைக்கும் போது பார்க்கின்ற அது ஆண்கள் குற்றமா? பார்க்க வைக்க வேண்டும் என்று நினைக்கின்ற உங்களை போன்ற பெண்கள் குற்றமா?
நேத்து வரைக்கும் ஒரு பயம் மதிக்கல, இன்னைக்கு 3வது வருஷம் குரங்கு மாதிரி முன்னாடி வெட்டி 6 அடி கூந்தல அரை அடி கூந்தல ஆக்கினதுக்கு அப்புறம் ரோகிணி சூப்பருங்க.
ஆ
இங்க இதாயா கவர்ச்சியான உலகம். இன்னைக்கு செல்போன் கவர்ச்சின்னு ஒண்ணு இருக்கு.
ம்
செல்லு வாங்கினா கூட கேமரா செட்டு தான் வேணும் தான். இவன் என்ன கமலஹாசன் வச்சு 3 மணி நேரம் ஆஸ்கர் பிலிம்ஸ் படமா எடுக்க போறான்? அதுல என்ன வருத்தம்னா ஐயா, இந்த மாதிரி சூப்பர் ஃபிகரை வளைச்சு வளைச்சு போட்டோ எடுத்தாலும் பரவாயில்ல, சப்பா ஃபிகரா எடுக்கான் ஐயா. அதனால தான் ஐயா சொல்றேன், எல்லாரும் இந்த கவர்ச்சிக்கு மயங்கினதுனால எல்லா மக்களும் கவர்ச்சியில மயங்கி போதாயா கிடக்குறான் ஐயா. சாதாரண விற்பனை ஆகிற புஸ்தகத்தை எடுத்துக்கோங்களேன், இலவச பொருள்னு ஒண்ணு போடுறாங்க, அதை பார்த்து அந்த கவர்ச்சியில மயங்கி அது பின்னாடி போறான். காந்தியின் வாழ்க்கை ரகசியம்னு போட்டா ஒரு பையன் வாங்க மாட்டானே. நடிகையின் ஸ்ரேயாவின் ஆடை ரகசியம்னு போட்டாங்கன்னு வைங்க, ஒரே நாள்ல அத்தனை புஸ்தகமும் காலியாயிருது. இன்னைக்கு அதான் என் நிலைமை. ஒரு வீட்டுக்கு பொண்ணு பார்க்க போனா மாமனாரும் மாமியாரும் என்ன விசாரிக்காங்க? பொண்ணு பார்க்க எப்படி இருக்கும், பொண்ணு வீட்டுல எவ்வளவு போடுவாங்க, பொண்ணு கொஞ்சம் லட்சணமா இருக்குமான்னு விசாரிப்பாங்க. நாத்தனாரும் கொழுந்தனாரும் என்ன விசாரிப்பாங்க? அண்ணி நம்ம வீட்டுக்கு வந்தா நம்ம நல்லா பாத்துக்குவாங்களா, அப்பப்ப காசு கேட்டா தருவாங்களான்னு நினைப்பாங்க. இந்த மாப்பிள்ளன்னு ஒருத்தன் இருக்கான் பாருங்க, புரோக்கரை தனியா கூட்டிட்டு போயிருவான். புரோக்கர் காதுல பொண்ணுக்கு எத்தனை தங்கச்சி இருக்கு, எத்தனை படிக்குது, அழகா இருக்குமான்னு கேட்பான். அவன் அப்படிப்பட்ட கவர்ச்சியில மாட்டிக்கிட்டு இருக்கானே ஐயா.
ஐயா கொழுந்தியால மட்டும் குறைச்சி பேசுறேன், எனக்கு பிடிக்காதீங்க.
ஆ ஆ
என் நெஞ்சு படபடத்தில் வருதுயா. ஏன்னா அந்த கொழுந்தியா மட்டும் தான் கடைசி வரைக்கும் அத்தா அத்தாம்பா. எனக்கு கல்யாணம் முடிஞ்ச 3வது நாள் மறுவீட்டுக்கு போயிருந்தேன்.
ஆ
பால் கொடுத்தாங்க, பழம் கொடுத்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் நாட்டிலேயே நிக்கி. ஏன்னா கொடுத்தது என் கொழுந்தியா. நான் நாளைக்கு தருவேன்னு எங்க மாமியார் பின்னால இருந்து நாளைக்கு கொடு, நாளை கழிச்சு கொடு, குடும்பம் விளங்காம போட்டுட்டான். அதனால கொழுந்தியால பேசப்படாது. என்ன
கொழுந்தியான்னு சொன்னதுமே குளு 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 குளுன்னு ஆயிடுது ஐயா.
ஐயா, மச்சி நிச்சி வர்ற நேரம் மண் மணக்குது, மனசுக்குள்ள பஞ்சவர்ண கிளி பறக்குது.
ஐயா இன்னைக்கு ஒவ்வொரு தொலைக்காட்சியும் படுத்துற பாடு இருக்கே, ஒவ்வொரு தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளும்.
ஆ எது? ஆ
நம்மெல்லாம் அந்த காலத்துல சின்ன பிள்ளையில இருக்கும்போது ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார்னு பாடிக்கிட்டே அண்ணம்யா, ஓடி விளையாடு பாப்பான்னு பாடிக்கிட்டே அண்ணம்யா. இன்னைக்கு இந்த ஒண்ணு வள மொட்டு விடாததெல்லாம், இந்த 6 படிக்கிறது, எல்கேஜி யூகேஜி படிக்கிறதெல்லாம் நேத்து ராத்திரி எம்மா தூக்கம் போச்சுடி எம்மான்னு பாட்டுக்கு அரைகுறை ட்ரெஸ் போட்டு ஆடிக்கிட்டு இருக்கு. அதையாவது பொறுத்துக்கலாம் ஐயா. இந்த நடுவர் ஜட்ஜஸ்ன்னு உட்காந்துருக்காங்க பாருங்க, அதுக்கு சொல்லுது காஸ்டியூம்ஸ்லாம் ஓகே, எக்ஸ்பிரஷன்ஸ் கொஞ்சம் பத்தாது. இவன் இந்த பாட்டுக்கு கள்ளங்கபடம் இல்லாத பிள்ளை கிட்ட என்ன எக்ஸ்பிரஷன் நீங்க எதிர்பார்க்கறீங்க? அதனால தான் ஐயா சொல்றேன், எல்லாரும் இந்த கவர்ச்சிக்கு மயங்கினதுனால எல்லா மக்களும் கவர்ச்சியில மயங்கி போதாயா கிடக்குறான் ஐயா.
இன்னைக்கு பெரும்பாலான மக்கள் மத்தாப்பு கவர்ச்சியில மயங்கி தான் கிடக்குறாங்க. இளைஞர்கள் கூட படிக்க வேண்டிய வயசுல காதல்ங்கிற கவர்ச்சியில சிக்கி காதலையும் ஜெயிக்க முடியாம, படிப்புலையும் ஜெயிக்க முடியாம, லட்சியத்திலையும் ஜெயிக்க முடியாம கடைசியில தண்ணி அடிச்சு அவ இல்ல இல்ல நெருப்பு தான நெஞ்சிலன்னு பாடிக்கிட்டு அலைகிறாய்யா. ஒரு பொண்ணுக்கு 20 வயசு ஆகுதுன்னு சொன்னா அந்த 20 வருஷம் அந்த பொண்ணை வளர்க்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. 20 வருஷம்ங்கிறது எத்தனை மணி நேரம் எத்தனை மணி துளி அந்த பொண்ணுக்காக செலவழிச்சிருப்பாங்க. ஆனா அந்த பொண்ணு 20 வயசு ஆன உடனே ஒரே நிமிஷத்துல இனக்கவர்ச்சிங்கிற ஒண்ணுல மாட்டி எவன் பின்னாடியோ போய் சீரழிஞ்சு சின்ன பின்னமாயி வரும்போது அந்த பொண்ணை யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க சார். என்ன தெரியுமா சொல்லுவாங்க? பிள்ளைய வளர்த்திருக்கான் பாருன்னு அப்பா அம்மாவை சொல்லுவாங்க சார். இந்த இடத்துல இனக்கவர்ச்சி காரணமா இருக்குல்ல.
அம்மா, நீ நேரம் பேசுனா குறுக்க பேசக்கூடாது. ஒன்னு சொல்றேன், இனக்கவர்ச்சியிலே சில பேர் விழுந்து விடுகிறார்கள் என்று சொன்னீர்கள். அப்படி இந்த பிசிக்கல் இன்ஃபாக்சுவேஷன் என்று சொல்வார்களே ஆங்கிலத்தில், அந்த இனக்கவர்ச்சியிலே விழுந்தால் தவறு. ஆனால் காதல் என்பது மனக்கவர்ச்சியில் வர வேண்டியது. மனதும் மனதும் கலந்தால் தான் காதல். காதல் என்பது கடலை போன்றது, அது பறந்தது விரிந்தது. நீங்கள் குட்டையை பற்றி பேசிக்கொண்டு குழப்பிக் கொண்டிருக்க கூடாது. இனக்கவர்ச்சி வேறு என்பது, காதல் என்பது வேறு. என்னங்க பெத்த அப்பா அம்மா எல்லாத்தையும் நீ உனக்கு சிவப்பு போட்டா நல்லா இருக்குமா, பச்சை போட்டா நல்லா இருக்குமான்னு நான் பெற்றவர்களை மதிக்கின்றேன், பெற்றவர்களை பிள்ளைகள் மதிக்க வேண்டும் என்பதையும் நான் ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் ஏதோ தான் பிள்ளைய படிக்க வச்சுட்டோம், 30 பவுன் நகை போட்டா 40 பவுன் நகை போட்டா போறோம்னு தங்கத்தை பாக்குறீங்க. ஒரு தங்கமான பொண்ணு வேணும்னு பார்க்கணுமா இல்லையா?
ஐயா ஐயா, வாழ்க்கையில சந்தோஷமா சிரிச்சு பேசி ஒரு வருஷம் ஆச்சுங்க ஐயா. ஏன்னா எனக்கு கல்யாணம் முடிஞ்சு இன்னைக்கோட ஒரு வருஷம் ஆச்சுங்க ஐயா. பொண்டாட்டி கிட்ட பேசுனா பெத்தவா இந்த பக்கத்து முடிய பிடிச்சிருக்கிறாயா, பெத்தவா கிட்ட பேசுனா பொண்டாட்டி இந்த பக்கத்து முடிய பிடிச்சிருக்கிறாயா. ரெண்டு பேருக்கு நடுவுல மாட்டிக்கிட்டு என் மண்டை முடியெல்லாம் மிஞ்சி போய் இந்த 32 வயசுல என் வாழ்க்கையே வாழ்க்கையாகி ஐயா ஒட்டு முடிய ஒட்டிக்கிட்டு உள்ளத்துல சோகத்தை வச்சுக்கிட்டு என்ன சார் வாழ்க்கை எல்லாமே புஸ்வானம் தான் ஐயா.
அட பாவிகளா, பேசுறீங்க ரொம்ப டாப்பா நினைச்சா தலையில வைக்கிறீங்களா ஐயா டோப்பா.
நம்ம நிலைமை தான் இப்படி இருக்குது. பக்கத்து வீட்டுக்காரன் எப்படி இருக்கான் அவனை பார்க்க போனா அவன் டவுசோட நின்னுக்கிட்டு இருக்கான். என்னடா தம்பி ஆச்சு அப்படின்னு கேட்டேன். என் பொண்டாட்டிக்கு அம்மாவுக்கு நடந்த சட்டையில பொண்டாட்டி சட்டையை உருகிட்டா, அம்மா வேட்டியை உருகிட்டா, நான் டவுசரோட நிக்கிறேன்னு சொன்னாயா. வாடா தம்பி நீ நம்ம ஜாதி அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு அவன் அடுத்த வீட்டுல போய் பார்த்தா அடுத்த வீட்டுக்கார அம்மனமா நிக்கிறான் ஐயா. என்னடா ஆச்சு உன் பொழப்பு அப்படின்னு கேட்டா என் புள்ள இருந்த டவுசரையும் உருகிட்டு விட்டுட்டாயா அப்படிங்கிறாயா. இன்னைக்கு சமுதாயத்துல ஒட்டுமொத்த குடும்பங்களும் இப்படித்தான் நம்ம வாழ்க்கையை புஸ்வானமாக்கி போய்கிட்டு இருக்காங்க. வேலையில்லா திண்டாட்டம் இமயமலையின் உயரத்தை விட அதிகமா போய்கிட்டு இருக்கியா. வறுமையின் கொடுமை சொல்ல முடியாதியா.
நான் 7 படிக்கும் போது எங்க அம்மா இட்லி சுட்டு வியாபாரம் பார்க்க ஆரம்பிச்சாங்க. காலையில 4 மணிக்கு நானும் எங்க அம்மாவும் எந்திரிச்சு சட்னிக்கும் சாம்பாருக்கு ரெடி பண்ணிட்டு காலையில 6 மணிக்கு எங்க அம்மா ஒரு பானை இட்லி அவிச்சு தட்டின உடனே அதை தூக்கி நான் தலையில வச்சுக்கிட்டு எனக்கு பின்னால சட்னி வாளி ஒரு கையிலையும் சாம்பார் வாளி ஒரு கையிலையும் என் தங்கச்சி தூக்கிட்டு தெரு தெருவா போய் இட்லி விற்போம்யா. 8 மணி வரைக்கும் இட்லியை வித்துக்கிட்டு அறக்க பறக்க குளிச்சும் குளிக்காமலும் சாப்பிட்டும் சாப்பிடாமலும் ஸ்கூலுக்கு தூக்குவாளியில சோத்தை அள்ளி போட்டுக்கிட்டு ஓட்டமா ஓடி போவோம்யா. அங்க போனா கூட படிக்கிற பையன் சொல்லுவான், டேய் இட்லி வந்துட்டான்டா இட்லி வந்துட்டான்னு சொல்லி கேவலமா பேசுவான்யா. அதை கூட நான் பொறுத்துக்கிட்டேன். ஆனா வாழ்க்கைக்கு வழிகாட்ட வேண்டிய வாத்தியாரே, என்னடா இட்லிக்காரா வியாபாரம் முடிச்சிட்டியா இல்ல பார்சல் எதுவும் கொண்டு வந்தியான்னு ஏளனமா ஒரு கேள்வி கேட்டாரியா. ஐயா இந்த கொடுமையை தான் பார்த்து சொல்றேன், என்ன சார் வாழ்க்கை. இருந்தாலும் நானும் சாதிக்கணும்னு நினைச்சேன், வெறியோட படிச்சேன். 10th 410 mark எடுத்தேன் 1993ல.
அவர்கள் மாணவர்கள் உன்னை இட்லி சுட்டு விட்டு கொண்டு இருக்கிறாய் என்று உன்னை கிண்டல் செய்தார்கள். உன்னுடைய ஆசிரியர் உன்னை கிண்டல் செய்தார். அவர்களெல்லாம் வார்த்தையால் சுட்டார்கள். அவர்களுக்கு சுடத்தான் தெரியும். ஆனால் உன்னால் மட்டும்தான் அந்த சூட்டை பொறுத்து கொண்டு சுட்ட இட்லியை விற்று வாழ்க்கையிலே நின்று காட்ட முடியும்.
நின்று காட்டியேன் ஐயா.
இதுதான் வைராக்கியம்.
சரிங்க
அதனால எவன் கிண்டல் பண்றானோ இந்த காதலை கிண்டல் பண்ண இந்த காதலை வாங்கி இந்த காதலே கிண்டலை வாங்க கூடாது.
ஐயா. +2ல 950 மார்க் மேல எடுத்து நான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன். எங்க அப்பா வேலை போய் இங்க நின்னுகிட்டு இருக்காரு. வாழ்க்கையில எனக்கு பின்னாடி என் தங்கச்சி சட்னி வாளியை தூக்கிட்டு வந்தாலும் படிப்புல எனக்கு முன்னாடி போய் 10th 430 mark மேல எடுத்து நிக்கிறா ஐயா. பரிதாபமா என்ன செய்யன்னு தெரியாம இத்தனை பேருக்கு நடுவுல எங்க அம்மா இன்னும் இட்லி சுட்டி வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. என்ன செய்ய போறேன்னு யோசிச்சோம். அப்ப எங்க அம்மா சொன்னாங்க, தம்பி குடும்பத்துல ஒரு ஆளாவது படிக்கணும், நீ படி அப்படின்னு சொல்லி என்னை டிப்ளமோல சேர்த்து விட்டாங்கய்யா. ஒவ்வொரு செமஸ்டருக்கும் ஒவ்வொரு பவுன் நகையை அடகு வச்சு என்ன படிக்க வச்சாங்க. நானும் வெறியோட படிச்சேன் ஐயா. ஒவ்வொரு செமஸ்டர்லையும் 82% வாங்கினேன். காலேஜிலே பெஸ்ட் ஸ்டூடெண்ட் அவார்டு வாங்கி சீல்டெல்லாம் வாங்கினேன் ஐயா. அப்ப நானும் நினைச்சேன் நம்ம ராக்கெட்டா பறந்துடலாம் அப்படின்னு. ஆனா முடிச்சு வெளியே வரும்போது தெரிஞ்சது அந்த வேலையில்லா திண்டாட்டம் ஐயா. வேலையை நோக்கி மெட்ராஸ்க்கு ஓடுனேன். அங்க ஒருத்தன் சொன்னா, தம்பி ஃப்ரெஷ் கேண்டிடேட், நல்ல மார்க் வாங்கியிருக்கீங்க, 800 ரூபா சம்பளம் தரோம், ஒரு 2 வருஷம் வேலை பாருங்க, அப்புறம் ஏத்தி போடுவோம்னு சொன்னான். நானும் சரின்னு முயற்சி பண்ண ஆரம்பிச்சேன் ஐயா. மெட்ராஸ்ல மயிலாப்பூருக்கும் மந்தவெளிக்கும் அலையா அலைஞ்சேன். பசியோட கொடுமை தாங்க முடியலையா. சரி முயற்சி பண்ணணும் பெங்களூரை நோக்கி ஓடினேன் ஐயா. அங்கே என்னால போராட்டத்தில் ஈடுபட முடியல. பாம்பே போனேன், கல்கட்டா போனேன் ஐயா. எல்லா ஊருக்கும் சுத்தி பார்த்தேன் ஐயா, என்னால முடியலையா. சுவர்ல அடிக்கப்பட்ட பந்தா திரும்பவும் சிவகாசியை நோக்கி தான் ஓடி வந்தேன் ஐயா. எங்க அப்பா எங்க அம்மா அப்பா இட்லி சுடு தான் வித்துக்கிட்டு இருக்கு. கூட மாட மறுபடியும் ஹெல்ப் பண்ணிட்டு சரி ஏதாவது ஒரு வேலையை செய்யலாம்னு சொல்லி ஒரு அச்சாபீஸ்ல மறுபடியும் வேலைக்கு சேர்ந்தேன் ஐயா. ஐயா எங்க வேலை செஞ்சேன் தெரியுமா ஐயா? சம்பந்தமே இல்லாத ஒரு பைண்டிங் வேலையில போய் சேர்ந்தேன். இன்னைக்கு எத்தனையோ இளைஞர்கள் படிச்ச படிப்புக்கும் செய்யற வேலைக்கும் சம்பந்தம் இல்லாம ஏதோ ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு தன்னுடைய வயிற்று பழப்ப ஓட்டிக்கிட்டு இருக்காங்க ஐயா. அவங்கள பார்த்து தான் ஐயா சொல்றேன், என்ன சார் வாழ்க்கை ஐயா. 20 வருஷமா இட்லி சுட்டு வித்த எங்க அம்மா இன்னைக்கும் இட்லி சுட்டு வித்துக்கிட்டு தான் இருக்குதுயா. நான் இன்னைக்கு காலையில இந்த அரட்டையாந்து வர்றதுக்கு முன்னாடி எங்க அம்மாவுக்கு சட்னி சாம்பார் ரெடி பண்ணி கொடுத்து தான் வந்திருக்கேன். அவங்க கழுத்துல இருக்க ஒரு மஞ்சள் கயிறை தங்க கயிறை மாத்தணும்னு நினைச்சேன், என்னால முடியலையா.
அவங்கள உட்கார வச்சு ஒரு சோறு சாப்பாடு போகணும்னு நினைச்சேன், என்னால முடியலையா. இன்னைக்கு சிவகாசியில தொழில் வளர்ந்துருக்கு, ஆனா தொழிலாளியின் வாழ்க்கை தரம் சத்தியமா உயரலையா. 15 வருஷத்துக்கு முன்னால ஒருத்தன் ஓட்ட சைக்கிள் வச்சுக்கிட்டு டவுசர் போட்டு அச்சாவிஸ் வேலைக்கு போனவன் இன்னைக்கு காலையில பார்க்க இன்னைக்கு அதே ஓட்ட சைக்கிளை வச்சுக்கிட்டு டவுசரோட அச்சாவிஸ் வேலைக்கு போயிட்டு இருக்கான். 20 வருஷமா தீப்பெட்டி ஆபீஸ்க்கு வேலைக்கு போனவன் தீக்குச்சியா ஒளி வீசல நினைச்சு தான் போனான். ஆனா அவன் இன்னும் தீக்குச்சியா கருகித்தாயா போயிட்டு இருக்கான், ஒளி வீசலையா. என்னைக்கு இந்த அடித்தட்டு மக்களோட வாழ்க்கை தரம் மாறுதோ அது மாறாத வரைக்கும் நீங்க என்னதான் சரவெடியா வெடிச்சாலும் ராக்கெட்டா பறக்க நினைச்சாலும் இந்த சமுதாயம் ஒரு புஸ்வானம் தான்யா, புஸ்வானம் தான்யா.
4 தலைப்பு கொண்டு இங்கே அரட்டை அரங்கத்திலே அவரவர்களுக்கே உரிய பாணியிலே அவரவர்களுடைய கருத்தை எடுத்து வைத்தார்கள். இதுல இந்த 4 தலைப்புல நான் என்ன கோணத்தில் பார்க்கிறேன் என்று சொன்னால், இது சிவகாசியாக இருக்கின்ற காரணத்தால், இங்கே பட்டாசு தொழிற்சாலைகள் நிரம்பி இருக்கின்ற காரணத்தால், இந்த 4 தலைப்பிலும் இருக்கக்கூடிய பட்டாசுகள் ஒன்று புஸ்வானமாக இருக்கட்டும், இல்லை கவர்ச்சி மத்தாப்புகளாக இருக்கட்டும், இல்லை சரவடிகளாக இருக்கட்டும், இல்லை ராக்கெட்டுகளாக இருக்கட்டும், நான்குமே பட்டாசுகள் தான். அப்படி பார்க்கின்ற போது இந்த 4 தலைப்புக்குள்ளும் ஒவ்வொரு கருத்து பொதிந்திருக்கிறது. ஆனால் இந்த பட்டாசுகளை வரிசைப்படுத்துவதை போல இந்த தலைப்பை நான் வரிசைப்படுத்துகின்ற போது, என்னடா வாழ்க்கை, வாழ்க்கை ஒரு புஸ்வானம் தான் என்று சொல்லும் போது, வாழ்க்கை ஒரு புஸ்வானம் என்று பேசியவர்களை அது யாராக இருந்தாலும் சரி, அது வீரகுமாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அந்த கருத்திலே நான் மாறுபட்ட ஒரு கருத்தை தெரிவிக்கின்றேன். உங்கள் கருத்துகளில் சில கருத்துகள் சிந்திக்கக்கூடியதாக, வாழ்க்கையின் போராட்டத்தை எடுத்துச் சொல்வதாக இருந்தாலும் கூட, இந்த என்னடா வாழ்க்கைன்னு எவன் அழுத்துகிறானோ சலுத்துகிறானோ அந்த அழைப்பும் சலிப்பும் நிறைந்த மனிதர்களை நான் ஊக்குவிப்பதில்லை. ஏன்னா இந்த பேச்சு யார் திரும்ப பேசுறாங்க? தன்னம்பிக்கை இல்லாதவன் பேசக்கூடிய வாழ்க்கை தான், வார்த்தை தான் என்னடா வாழ்க்கை, இது ஒரு புஸ்வானம் தாங்கிறது. வாழ்க்கையில யாருக்கு தான் இன்னைக்கு வந்து வெறுப்பு இல்லை, யாருக்கு தான் இன்னைக்கு விரக்தி இல்லை? நினைப்பதெல்லாம் வாழ்க்கையில உடனே நடந்து விட முடியுமா? நடந்து விடுமா? நடந்து விடாது. முயற்சிக்க வேண்டும். முயற்சித்தால் தான் வாழ்க்கை. நீங்க பாத்தீங்க, ஒரு அட்சயா என்ற ஒரு கை குழந்தை என்ன பாவம் செய்தது? அந்த குழந்தைக்கு இருதயத்திலே கோளாறு, பெத்த தாய் தகப்பன் இல்ல, அனாதை குழந்தை. அந்த குழந்தைக்கு போராடி தான் இன்னைக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியிருக்கிறது. அந்த குழந்தை போராடி கொண்டிருக்கிறது. வாழ்க்கை புஸ்வானம் என்று நினைத்திருந்தால் வீட்டிலே படுத்திருப்பார்கள். ஏன் இங்க வந்தாங்க? அதனால இந்த வாழ்க்கை புஸ்வானமானு சொன்னீங்கன்னா அதை முதல்ல அந்த தலைப்பை அந்த தள்ளி வைங்க. அடுத்தது, மக்கள் எல்லாம் இந்த கவர்ச்சி மத்தாப்புகளை பார்த்து மயங்கி கிடக்கிறார்களா?
இங்க இந்த இளைஞன் பேசுகிறார், பலர் பேசினார்கள், எல்லாரும் இந்த கவர்ச்சி மத்தாப்ப. நான் கேட்கிறேன், இந்த கவர்ச்சி மத்தாப்புல யாரு மயங்குறா? படிக்காதவர்களா, பாமரர்களா, படித்தும் பாமரர்களாக நடந்து கொள்ளக்கூடிய படித்தவர்களா? 36%, அதாவது 3 வட்டி கிடைக்குதுன்னு சொன்ன உடனே இந்த ஏமாத்தக்கூடிய சிட்டு கம்பெனியில போய் ஃப்ராடு கம்பெனியை நம்பி பணம் போடக்கூடியது யார்? எத்தனை முறை பத்திரிகைகளிலும் ஊடகங்களிலும் எடுத்து சொன்னாலும் நாங்கள் வாழ்க்கையில் ஏமாந்து விடுவோம் என்று கவர்ச்சி மத்தாப்புகளை பார்த்து வீழ்வது யார்? நடிகர் நடிகைகளை பார்த்து விட்டு கவர்ச்சி மத்தாப்புகளை பார்த்து கொண்டு வாழ்க்கை கருக்கிக் கொள்வது யார்? ஒரு நடிகனை பார்த்து அவனை பார்த்து ஆசைப்பட்டு அவன் தனக்கு காதலியாக காதலனாக கிடைப்பானா என்று ஒரு கல்லூரியில படிக்கக்கூடிய ஒரு பெண் தன் வாழ்க்கையை கருக்கிக் கொண்டால் யார் பொறுப்பு? பெத்த அப்பா அம்மா பிள்ளைய கான்வென்ட்ல படிக்க வச்சுட்டு பெத்த அப்பா அம்மா பிள்ளைக்கு உனக்கு என்ன ட்ரெஸ் வேணும், உனக்கு என்ன வேணும்னு குழந்தைகளை செல்வ செழிப்புல திமிரா வளர்த்தா அந்த திமிரு கவர்ச்சி மத்தாப்புல விழுந்தா அது யார் தப்பு? வாழ்க்கையிலே பொறுப்புள்ள குழந்தைகளுக்கு தான் சார் வாழ்க்கையில எழுந்து நடக்க வேண்டும் என்ற பொறுப்பு வரும். அதனால கவர்ச்சி மத்தாப்புல சில பேர் விழுந்தாலும் சில பேர் பொங்கி எழறாங்க. சமூக அநீதிகளை கண்டு சரவெடியாய் வெடிக்கிறார்களா? இந்த தலைப்புல எனக்கு ஒரு வருத்தம் சார். இங்கே பாதிக்கப்பட்ட ஒரு நர்ஸாக இருக்கக்கூடிய இந்த பெண்மணி சரவெடியாக வெடிக்க வேண்டும் என்று சொன்னார். உண்மைதான். அப்படி சரவெடியாக வெடிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் வாழ்க்கையிலே தாக்கு பிடிக்கிறார்கள். தாக்கு பிடித்த காரணத்தால் மட்டும்தான் இந்த பெண்ணால் வெடிக்க முடிகிறது. சில பெண்களால் தாக்கு பிடிக்க முடியவில்லை. தன்னுடைய கணவன் கட்டிய மஞ்ச கயிறு தன்னுடைய கழுத்திலே இல்லை என்று சொன்னவுடன் தூக்கு கயிறை முத்தமிடப்படக்கூடிய அந்த பெண்களை என்னவென்று சொல்லுகிறீர்கள்? அவர்கள் சரவெடிகளாக வெடிக்கிறார்களா? கணவன் குடிக்கிறான், ஒரு பக்கம் குடிக்கிறான், மறுபக்கம் இழுத்து போட்டு அடிக்கிறான், காலால் மிதிக்கிறான், மனைவியை மதிக்கவில்லை. சில பெண்கள் நசுங்கிக் கொண்டிருக்கிறார்கள், வாழ்க்கையை பொசுக்கிக் கொண்டிருக்கிறார்கள். என்ன காரணம்? சரவெடியாக வெடிக்கவில்லை. வெடித்திருந்தால் கணவன் மிதிப்பானா, குடிப்பானா, இழுத்து போட்டு அடிப்பானா? நாட்டில் எவ்வளவோ அநியாயம் நடக்குது, யாரு தட்டி கேட்கிறா? நமக்கே வம்பு, நமக்கே வம்பு அப்படின்னு போகணும். அப்படியே மீறி எவனா தட்டி கேட்டானா அவனுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய பட்டம் பொழைக்க தெரியாதவன், கோவக்காரன், முட்டாள், பிழைக்க தெரியாதவன், ஆத்திரக்காரன். சரவெடியா அப்ப எல்லாரும் வெடிக்கிறீங்களா? நமக்கே வெம்புன்னு பல பேர் போயிட்டு இருக்கீங்க. ஆனால் தடைகளை தகர்த்து ராக்கெட்டுகளாக உயர பறக்கிறார்களா? இதுதான் சார் உண்மை. எல்லாரும் வாழ்க்கையில மனிதன் மேல போகணும்னு நினைக்காத மனுஷன் எவனா இருக்கானா? சைக்கிள் வச்சிருக்கிறவன் ஒரு டூ வீலராவது வாங்கணும் அப்படின்னு வாழ்க்கையில மேல போகணும்னு நினைக்கிறானே, அது உண்மையான முன்னேற்றம்.
அதே மாதிரி டூ வீலர் வச்சுட்டு இருக்கவன் ஒரு காராவது வாங்க நினைச்சா அது வந்து முன்னேற்றம், அவன் உயர போகணும்னு நினைக்கிறான். அதே மாதிரி இன்னைக்கு ஆனந்தி சாதாரண ஏழை வீட்டு பெண் நல்ல படிச்சு மேல வரணும்னு நினைக்கிறாங்களே, இந்த பெண் ராக்கெட்டாக மேலே உயர வேண்டும் என்று நினைக்கின்றார். இந்த உணர்வு மனிதனுக்கு வேண்டும். ஒரு கவுன்சிலராக இருக்கக்கூடியவன் தன் வாழ்க்கையிலே என்றைக்காவது சேர்மன் ஆகணும்னு நினைக்கிறான். அதே மாதிரி ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருப்பவன் என்றைக்காவது ஒரு நாள் ஒரு வட்ட செயலாளர் இருப்பவன் மாவட்ட செயலாளராக நினைக்கின்றான். ஒரு மாவட்ட செயலாளராக இருப்பவன் நான் தான் மந்திரியாக வேண்டும் என்று நினைக்கின்றான். ஒரு மந்திரியாக இருப்பவன் தான் முதல் மந்திரியாக வேண்டும் என்று நினைக்கின்றான். ஒரு சாதாரண சக நடிகனாக இருக்கக்கூடியவன் நாளை நாம் ஒரு கதாநாயகனாக வர வேண்டும் என்று நினைக்கின்றான். ஒவ்வொரு நாளும் மனிதன் உயர வேண்டும் என்று நினைக்கின்றான். தடைக்கற்களை உடைத்து அவன் ராக்கெட்டாக வாழ்க்கையிலே உயர வேண்டும் என்று நினைக்கின்றான். இந்த ராக்கெட்டா உயர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மனிதர்கள் தான் உலகில் அதிகமாக இருக்கிறார்கள். ஆனால் இந்த ராக்கெட்ல ஒரு பெரிய தத்துவம் இருக்கு, அதை மட்டும் மனசுல வச்சுங்க. இந்த ராக்கெட்டை கூட யாராவது கீழே நெருப்பை பத்த விட்டால் தான் அது மேலே செல்லும். நெருப்பை வச்சு பத்த விட்டோன்னு அது சீறி பாயிற மாதிரி இந்த உலகத்துல உன்னை யாரு மட்டம் தட்டி நீ முன்னேற முடியாது முடியாதுன்னு தட்டி வைக்கிறானோ அவன் உன் மேல வைக்கக்கூடிய வெறுப்பு அதுதான் நீ ராக்கெட்டா மேல உயர்ந்து போறதுக்கு வைக்கக்கூடிய நெருப்பு. உனக்குள்ள வரட்டு ஒரு கொள்கை பிடிப்பு, அந்த பிடிப்பு இருந்தால், அந்த நினைப்பு இருந்தால் நீ வாழ்க்கையிலே ராக்கெட்டாக உயர்வாய், உயர்ந்து காட்டுவாய். இந்த நாலு தலைப்பும் தான் வாழ்க்கை. நீங்க சில முயற்சி பண்ணுவீங்க, அந்த முயற்சி புஸ்வானமா போயிடும். சில விஷயங்கள் மத்தாப்பா கவர்ச்சி மத்தாப்பும் இருக்கும். சில நேரத்தில் நீங்கள் கோபம் வந்தா கோபத்தில் சரவெடியாக வெடிப்பீர்கள். ஆக உங்கள் வாழ்க்கை என்பது நாளும் கலந்திருக்கும். நாளும் கலந்து வாங்கினாதான் தீபாவளி பட்டாசு கூட தீபாவளி வெடிக்கும் போது சுவையாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். நாளும் கலந்து கண்ணுக்கு மரியாதை கொடுக்கும். அந்த சிவகாசி பட்டாசுகள் கண்ணுக்கு வான வேடிக்கையா இருந்து அது வெறும் வேடிக்கை மட்டும் காட்டவில்லை, வாழ்க்கையின் தத்துவத்தை கொடுக்கக்கூடியது இந்த சிவகாசி பட்டாசுகள் என்பதை போல இந்த நான்கும் இருந்தாலும் வாழ்க்கையில் நீங்கள் குனிந்தால்தான் இந்த ராக்கெட்டை கூட உயர பறக்க வைக்க முடியும். அதனால் உங்களுக்கு குனியவும் தெரிய வேண்டும், கனியவும் தெரிய வேண்டும், பணியவும் தெரிய வேண்டும், துணிய வேண்டிய இடத்தில் துணியவும் தெரிய வேண்டும். அப்படி துணிந்து விட்டால், நீங்கள் வாழ்க்கையிலே கனிந்து விட்டால், அப்படி நீங்கள் வாழ்க்கையிலே அத்தனையும் கற்றுக்கொண்டால் உங்கள் வாழ்க்கை தடைகளை தகர்த்து எறிந்துவிட்டு உயர பறக்கும் ராக்கெட்டுகளாக நீங்கள் பறக்கலாம் என்பது என்னுடைய தீர்ப்பு.